சித்திரை மாதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய மூன்றாவது திதியை அட்சய திருதியை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி நம்ம கொண்டாட இருக்கோம். அட்சய திருதியை அன்னைக்கு எந்தெந்த விஷயங்களை செய்தால் அதிர்ஷ்டம் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதுல அந்த விஷயத்தை செய்வதில் நம்ம எல்லாருமே ஆர்வம் காட்டுறோமே தவிர சில விஷயங்கள் கண்டிப்பாக அட்சய திருதியை அன்னைக்கு செய்யவே கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அப்படி அட்சய திருதியை அன்னைக்கு செய்யவே கூடாத ஏழு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த காரியங்களை செய்தால் அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யாமல் தவிர்ப்பது மிக மிக நல்லது. மிக மிக முக்கியமான புனிதமான பாரம்பரிய வழிபாட்டு நாளாக சொல்லப்படுவது தான் இந்த அட்சய திருதியை நாள். அட்சய திருதியை அப்படிங்கிறது செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியையும் மகாலட்சுமியையும் வீட்டிற்கு வரவேற்கும் நாள் அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்காக முக்கிய நாளாக இந்த நாள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நாளில் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், இந்த நாளில் விரதம் இருந்து தான தர்மங்கள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக சில விஷயங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.